வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். Ukraine இல் நேற்று செவ்வாய்க்கிழமை கிழக்கு நகரமான போல்டாவாவில் 40க்கும் மேற்பட்டவர்களை கொன்ற ரஷ்ய ஏவுகணை தாக்குதல் Ukraine உக்கு கடினமான சில நாட்களுக்கு பின்னர் வருகிறது. கடந்த ஒரு வார காலமாக நடந்த தாக்குதல்களில் மாஸ்கோ அதன் தாக்குதல்களின் வேகத்தை முடுக்கிவிட்டதாக தோன்றுகிறது. இதன் விளைவாக பொதுமக்களின் மரணம் மற்றும் அழிவு வலை ஏற்பட்டது. கடந்த வார தாக்குதல்களை பாருங்கள். இதற்கு முன் Ukraine இல் நடந்த பெரிய அளவிலான தாக்குதல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி நடந்தது. அன்று அதிகாலையில் Ukraine இன் தலைநகரான கீவ் மற்றும் பல நகரங்களில் வசிப்பவர்கள் ரஷ்ய விமான தாக்குதலின் சத்தத்தில் எழுந்தனர். மாஸ்கோ Ukraine இன் 15 பிராந்தியங்களில் இலக்குகளை தாக்கும் 200க்கும் மேற்பட்ட ஏவுகணை மற்றும் ஆளற்ற விமானங்களை ஏவியது. அந்த தாக்குதலில் குறைந்தது 7 பேர் கொல்லப்பட்டனர். 30 மாதங்களுக்கு முன்பு Russia வின் முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து இது மிகப்பெரிய தாக்குதல்களில் ஒன்றாகும் என்று அப்போது Ukraine இன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி கூறினார். தாக்குதல்கள் தலைநகரம் உட்பட சில நகரங்களில் மின்சார உள்கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்டதால் பல பிராந்தியங்களில் மின்தடை ஏற்பட்டது. போரின் முதலாவது ஆண்டில் இருந்தே Russia Ukraine உக்குள் நடத்தும் எரிசக்தி உள்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களின் வடிவத்தை இன்னமும் தொடர்கிறது. மறுநாள் அதிகாலையில் Russia மற்றும் ஒரு சரமாரியான தாக்குதலை நடத்தியது. ஒரு ஏவுகணை மத்திய உக்ரைனிய நகரமான கிரிவி ரிஹிலில் உள்ள ஹோட்டலை தாக்கியது. அதில் 4 பேர் கொல்லப்பட்டனர். புதன்கிழமையும் ஒரு சிறிய சுற்று தாக்குதல் நடந்தது. கடந்த காலத்தில் சில வாரங்களுக்கு 1 அல்லது 2 தடவைகள் Ukraine மீது விமான தாக்குதல்களை நடத்தி வந்த மாஸ்கோ கடந்த வாரத்திலிருந்து தாக்குதல்களின் எண்ணிக்கையினை அதிகரித்ததற்கு எந்த காரணமும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அதை புரிந்து கொள்வது கடினமான காரியம் அல்ல. Ukraine ராணுவம் தெற்கு ரஷ்ய பிராந்தியமான குர்ஸ்கில் ஒரு திடீர் படையெடுப்பை தொடங்கி 1000க்கும் மேற்பட்ட சதுர கிலோமீட்டர் பகுதியை ஆக்கிரமித்த சில வாரங்களுக்கு பின்னர் Ukraine உக்குள் நடக்கும் தாக்குதல்களின் எண்ணிக்கை மற்றும் வேகத்தை அதிகரித்துள்ளது Russia. Russia வுக்குள் Ukraine இன் படையெடுப்பு மற்றும் ஆக்கிரமிப்புக்கு Russia வின் ஜனாதிபதி விளாடிமிர் Putin தீர்க்கமான பதிலடி கொடுக்க போவதாக உறுதியளித்தார். தெற்கு ரஷ்ய பிராந்தியமான குர்ஸ்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் உள்ள Ukraine துருப்புக்கள் மீது Putin தீர்க்கமான பதிலடி கொடுக்க போகிறார் என்று ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்தன. மாறாக Putin கூறிய தீர்க்கமான பதிலடி Ukraine உக்குள் பொதுமக்கள் உள்கட்டமைப்புகள் மீது நடக்கின்றன. Russia வாரம் முழுவதும் Ukraine இன் முன்வரிசைகளுக்கு அருகிலுள்ள நகர்ப்புறங்களை தொடர்ந்து தாக்கியது. புதன்கிழமை ஒரு ரஷ்ய தாக்குதலில் டொனெட்ஸ் பிராந்தியத்தில் உள்ள சிறிய நகரமான இஸ்மாயிலிவ்காவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் கொல்லப்பட்டதாக அரச வழக்கறிஞர் கூறினார். இந்த குடியேற்ற ரஷ்ய கூடுகளுக்கு மேற்கே சில மைல் தொலைவில் உள்ளது மற்றும் மாஸ்கோ கைப்பற்ற முயற்சிக்கும் போக்ரோவ்ஸ்க் நகருக்கு அருகில் உள்ளது. பெரும்பாலான ஏவுகணைகள் மற்றும் ஆளற்ற விமானங்கள் உக்ரைனிய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது.
Ukraine உக்கு நேட்டோவில் உள்ள நட்பு நாடுகளால் சமீபத்தில் வழங்கப்பட்ட F-16 போர் விமானங்கள் ரஷ்ய வான்வழி தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி சுட்டு வீழ்த்தும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. 3 ஏவுகணைகள் மற்றும் ஒரு ஆளற்ற விமானத்தை F-16 போர் விமானங்கள் இடைமறைத்து சுட்டு வீழ்த்தின. ஆனால் வியாழக்கிழமை Ukraine இன் விமானப்படையின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் மைகோலா ஒலேஷுக் திங்கட்கிழமை நடந்த நடவடிக்கையின் போது ஜெட் விமானம் ஒன்று போரில் வீழ்ந்து நொறுங்கி அதன் பைலட் கொல்லப்பட்டதாக அறிவித்தார். பல உக்ரைனியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அடுத்த நாள் லெப்டினன்ட் ஜெனரல் ஒலேஷுக் நீக்கப்பட்டதாக திரு செலன்ஸ்கி அறிவித்தார். Ukraine இன் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீதும் ரஷ்ய தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. கார்கிவ் ரஷ்ய பீரங்கிகளின் தாக்குதல் வீச்சுக்குள் அமைந்துள்ளது மற்றும் முழு அளவிலான போர் தொடங்கியதிலிருந்து கார்கிவ் நகரம் மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை ரஷ்ய விமானங்களிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட சரக்கு குண்டு தாக்குதல் கார்கிவ் நகரத்தில் உள்ள குழந்தைகள் பூங்கா மற்றும் நடுத்தர அடுக்குமாடி குடியிருப்பை தாக்கியது. 7 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் கிட்டத்தட்ட 60 பேர் காயமடைந்தனர் என்று பிராந்திய ராணுவ நிர்வாகத்தின் தலைவர் ஒலே சினிகோவோவ் தெரிவித்தார். 2 நாட்களுக்கு பின்னர் ரஷ்ய படைகள் நகரின் குடியிருப்பு பகுதிகளை குண்டு வீசி தாக்கியதில் 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காயமடைந்ததாக உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்தனர். குறைந்தது 10 குண்டுவெடிப்புகள் நகரத்தை உலுக்கின. இப்படியான தொடர் தாக்குதல்களை Ukraine உக்குள் நடத்துவதால் உக்ரைனிய ராணுவம் Russia வின் குர்ஸ்க் பிராந்திய ஆக்கிரமிப்பை கைவிட்டு பின்வாங்குவார்கள் என ரஷ்ய ஜனாதிபதி Putin நினைக்கிறார் என்று சில ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.